வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்பு.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி குமரன் நகர் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழகமெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதையொட்டி நகரமன்ற உறுப்பினர் மதிமுக துரை பாய் ஏற்பாட்டில் குமரன் நகரில் உள்ள நகராட்சி துவக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வாழை இலையில் பொரியல், கூட்டு, அப்பளம், முட்டை என பாயாசத்துடன் சாதம் என அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் பங்கேற்று குழந்தைகளுக்கு உணவு பரிமாறினார். இதில் நகரமன்ற உறுப்பினர்கள் ஃபாத்திமா அக்பர், ஸ்வீட் நாகராஜ், சாந்தலிங்கம், முருகானந்தம், கவிதா மற்றும் தலைமை ஆசிரியர் பாலா, வெள்ளை நடராஜ் உட்பட திமுக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சியில் சுற்றுச்சூழலை பாதிக்காத புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் குறித்த கருத்தரங்கத்தில் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்பு. அகில இந்திய தொழில்நுட்ப இயக்கத்தின் சார்பாக பசுமை பொருட்கள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்காத மனித வாழ்வை மேம்படுத்த புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் குறித்த தேசிய அளவிலான கருத்தரங்கம் பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெறும் கருத்தரங்கில் நாடு முழுவதும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட 125 ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற ஆராய்ச்சியாளர்கள் சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் மனித வாழ்வு மேம்படுத்த புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். மேலும் சுற்றுச்சூழல் மற்றும் பசுமை பொருட்கள் குறித்து இந்த கருத்தரங்கில் விவாதிக்கப்பட்டது. கருத்தரங்கில் பொறியியல் தலைவர் கணேஷ்குமார் வரவேற்புரையாற்றினார். MCET கல்லூரி முதல்வர் கோவிந்தசாமி தலைமை தாங்கினார். அக்விசிஷனின் துணைத் தலைவர் ரஷ்மி நஞ்சன் இன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் குறித்து மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். கருத்தரங்கில் ஆராய்ச்சி மற்றும் புதுமை நிர்வாகி டாக்டர் ராமகிருஷ்ணன், கல்வித்துறை நிர்வாகி விஜயகுமார், மக்கள் தொடர்பு மேலாளர் நாகராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறை இன்போடெக் நிறுவனர் கோகுல் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
ஸோ நாங்கள் இங்கே வந்து AICTE சார்பாக ஃபங்க்ஷனல் மெட்டீரியல்ஸ் அண்ட் க்ரீன் மெட்டீரியல்ஸுங்கிற டாப்பிக்கில் ஒரு கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். Mahalingam College of Engineering and Technology வந்து இந்தியா ஃபுல்லாக இருந்து அப்ளிகன்ஸை ஸ்க்ரீன் பண்ணி அரவுண்ட் 125 ரிசர்ச் பேப்பர்ஸை இன்றைக்கும் நாளைக்கும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ the theme of இந்த கான்ஃபரன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, without impacting the quality of life, how to create more innovations related to Technology which will not impact என்விரான்மெண்ட்டுங்க. So என்விரான்மெண்ட்டோட மாசை கட்டுப்படுத்துறதுக்கும் அதோட இம்பேக்டை குறைக்கிறதுக்கும் இன்றைக்கி தேதிக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரிசர்ச் பேப்பர் சம்மந்தமாக இந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஸோ இது வந்து ஃபங்க்ஷனல் மெட்டீரியல்ஸ்னு இன்றைக்கி central government and state government are talking about semiconductors and innovation and research in semiconductors. அதை எப்படி வந்து ரியாலிட்டிக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறக்கான முக்கியமான ஸ்டெப் is happening here.
வால்பாறையில் இன்று நகராட்சி நகர மன்ற கூட்டத்தில் அமளி. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் நீண்ட நாட்களுக்கு பின்பு அவசர கூட்டம் என துவங்கப்பட்டது. இந்நிலையில் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே அமளியில் ஈடுபட்ட அதிமுக கவுன்சிலர் மணிகண்டன் தற்போது வால்பாறை பகுதியில் மக்கள் பணிகள் ஏதும் நடைபெறாத காரணத்தால் தாங்கள் இஷ்டப்பட்ட பகுதிக்கு சாலை வசதி மற்றும் இதர பணிகளை செய்வதற்கு நகரமன்ற கூட்டத்தில் மன்ற தீர்மானம் இல்லாமல் தானாக முடிவெடுத்து செய்வதற்கு கவுன்சிலர்கள் மறுப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். மேலும் வால்பாறை பகுதியில் உள்ள எஸ்டேட் பகுதிகளில் கடந்த 4 ஆண்டு காலமாக தெருவிளக்கு பிரச்சனையவே விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. இந்நிலையில் வால்பாறை பகுதியில் ஒரு வார்டுக்கு 30 ஸ்டெர்லைட் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் எந்த ஒரு வார்டிலும் 10 தெருவிளக்கு மேல் கொடுக்கப்படவில்லை. மேலும் பல மன்ற தீர்மானத்தில் தெருவிளக்கு கான்ட்ராக்டை ரத்து செய்ய வேண்டும் என கூறியும் இதுவரைக்கும் ரத்து செய்யாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மேலும் வால்பாறை பகுதியில் படகிலும் என பல கோடி ரூபாயை ஆட்டையை போடும் நகராட்சி நிர்வாகம் தற்போது படகு இல்லம் செயலிழந்த நிலையில் எதற்காக இவ்வளவு மக்கள் பணத்தை செலவழிக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினர். மேலும் யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் தெருவிளக்குகள் இல்லாமல் மக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். தெருவிளக்கு இல்லாததால் கவுன்சிலர்கள் வெளியில் தலைகாட்டி நடக்க முடியாத நிலையில் வாய்க்கூசும் அளவிற்கு பொதுமக்கள் பேசுகிறார்கள் என கூட்டத்தில் கவுன்சிலர்கள் தெரிவித்தனர். இதனை நகராட்சி நிர்வாகம் கண்டுகொண்டு மக்கள் பணிகளை பொதுமக்களுக்கு உண்டான தெருவிளக்குகள், சாலை வசதி, படிக்கட்டுகள், தடுப்புச் சுவர்கள் உள்ளிட்டவைகளை துரிதமாக செய்து தர வேண்டும் என அனைத்து கவுன்சிலர்களும் கோரிக்கை வைத்தனர்.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள். ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் திமுகவினர் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுக பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் கோவிலில் ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் தலைமையில் திமுகவினர் திரளாக கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். முன்னதாக மாசாணியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்கத்தேரில் எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகளும் உதயநிதி ஸ்டாலின் நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்திட வேண்டி சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வால்பாறையில் அரசு ஊழியர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் சேர்ந்து மாவட்ட தலைவர் ஜெகநாதன், மாவட்ட இணை செயலாளர் சின்ன மாரிமுத்து தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, ஏமாற்றப்படும், மீண்டும் போராட்ட பதாகையை உயர்த்தி பிடிப்போம் என 9 முனையில் இருந்து பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. மேலும் கடந்த 4.5 வருட காலங்களில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோருக்கு 99% நிறைவேற்றி விட்டதாக முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களை பழிவாங்கும் நோக்கத்தோடு ஏமாற்றம் அளித்து வருகிறது. இதில் 11 கோரிக்கைகளை முன்னிறுத்தி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு ஊழியர்களுக்கு அமல்படுத்த வேண்டும். அரசு துறையில் காலி உள்ள லட்சக்கணக்கான பணியிடங்களை நிரப்ப வேண்டும். சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், வருவாய் கிராம ஊழியர்கள், ஊர் புற நூலகர்கள், MRP செவிலியர்கள், PPC and COE உள்ளிட்ட சிறப்பு காலம் தொகுப்பூதியங்களை சட்டப்பூர்வமாக ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றும் சாலை பணியாளர்களுக்கு 4/1 மத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 11 கோரிக்கைகளை முன்னிறுத்தி மாபெரும் தெருமுனை பிரச்சாரம் நகராட்சி அலுவலகம், வருவாய்த்துறை அலுவலகம், ஸ்டான்மோர் சந்திப்பு, கல்லூரி வளாகம் முன்பும் உள்ளிட்ட 6 இடங்களில் தெருமுனை பிரச்சாரம் மேற்கொண்டனர். மேலும் தமிழக அரசு இதற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் வரும் 4/12/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் மற்றும் சாலை மறியல் நடைபெறும் என்பதை எச்சரிக்கை செய்துள்ளனர். இந்நிகழ்வில் வருவாய்த்துறை ஊழியர்கள், ஊராட்சி மற்றும் நகராட்சி ஊழியர்கள், நெடுஞ்சாலைத்துறை, சத்துணவு, அங்கன்வாடி உள்ளிட்ட ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் ஜெகநாதன், மாவட்ட இணைச் செயலாளர் சின்னமுத்து, நெடுஞ்சாலைத்துறை பொருளாளர் சந்திரபோஸ், செயலாளர் கோபால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொள்ளாச்சியில் திமுக சார்பில் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள், இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திமுக மாநில இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் 48ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை தமிழகம் முழுவதும் திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி வடக்கு நகர திமுக சார்பில் மத்திய பேருந்து நிலையம் முன்பு பொதுமக்களுக்கு மரக்கன்று வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன் கலந்து கொண்டு நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இந்நிகழ்வில் நகர துணை செயலாளர் தர்மராஜ், நாச்சிமுத்து, நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள், இளைஞர் அணியர் கலந்து கொண்டனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.